எங்கம்மா? இஹான் எங்கம்மா? எங்கம்மா மங்கி? அங்கே இருக்குதா? ம், காணோமா. கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, மங்கியை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. ம். வா வா வா. குரங்கு மாமா, குரங்கு மாமா, குரங்கு மாமா.
ம்.
ஓ ஓ.
என்னடி செல்லம்? காணுமாடி செல்லக்குட்டி.
ம், காணோமா. இது இப்போ வரும் வரும், குரங்கு மாமா இப்போ வரும். பஜ்ஜி இப்படி வா பஜ்ஜி. அங்கே பாரு ஃபசின், அந்த அங்கே பாருறி. ஏய் ஃபசின், அங்கே பாருறி. அந்தோ. ம்.
என்னம்மா?
ம், போயிருச்சா?
காணுமா?
ம்.
குட்டி மங்கி வருது. மங்கி மரத்து மேல தொங்குது. அப்படியே தலைகீழா முத்து. மங்கி நான் பார்த்துட்டேன். எங்க வேணும்? அதான் உன்னோட மங்கி எங்க வருது?
காதில் மாட்டிக்கிட்டு செயின்.
மங்கி மேல பார், மரத்து மேல படுக்குது. மங்கி, மங்கி மேல ஜம்ப் பண்ணி போகிடுச்சு.
இஹான் மங்கி மேல ஜம்ப் பண்ணி போயிடுச்சு.
தலைகீழா.
வெளில போட்டு வைக்கிறானுங்க.
மங்கி இங்கிட்ட புடிச்சு வருது.
ஏன் எங்கே போகிற? இங்கே வா, இங்கே வா. அங்கே போகக்கூடாது.
அங்க போக வா வா வா. ஹான் வந்து வா வா.
ஏய் டான்ஸ் இருங்கம்மா, டான்ஸ் இருங்க, டான்ஸு.
டான்ஸ் பண்ணுங்க.
ஏன் டான்ஸ் இருங்க.
டான்ஸ் பண்ணு.
என்னம்மா என்னம்மா என்ன பண்ணா லாத்தா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஊ.
ஆ.
அழகா வாயை சின்னதாக வையின்னு சொல்ல அழகாக வைப்பான்.
வைக்க மாட்டேன். வாய் சின்னதா இங்க இப்ப விடவே மாட்டேங்கிறான் புடிக்க.
இப்படி இப்படி கிட்டக்க வச்சுக்க, அவன் வாய் கிட்டக்க வை, அப்படி சின்னதாக.
நான் பிடிச்சிக்கிறேன். சூடா இருக்கா?
இந்த சீக்கிரம் கூட மங்கி வந்து வாங்கிட்டு போயிட போகுது, பயமா இருக்கு.